அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். என் பேர் சுரேஷ். இது டாக்டர் சாயில் பயன்படுத்தி ரசகதலி வாழை கதலி வாழை. இது சத்தியமங்கலத்தில் இந்த டாக்டர் சாயில் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த வாழை எப்படி இருந்துச்சுன்னா க்ரோத் இல்லாமல் அன்னியம்னா இருந்துச்சு. டாக்டர் சாயில் கொடுத்ததுக்கு அப்புறமா இலையோட அகலம் பாருங்கள் எப்படி இருக்குது. எல்லா இலையோட இது பாருங்கள், லென்த் அகலம். டாக்டர் சாயில் கொடுக்கும்போது வாழைக்கு நோய் தாக்குதல் ரொம்ப குறையும். இந்த வாழையில் பாருங்கள் சருகே இல்லை, குருத்தெல்லாம் பாருங்கள் எப்படி வந்துட்டுருக்கு. இலையை பாருங்கள். இது டாக்டர் சாயில் கொடுக்கும்போது மண்ணில் உள்ள பிரச்சனை, வாழை செடியில் உள்ள பிரச்சனை எல்லாத்துக்கும் கண்ட்ரோல் ஆகும். இந்த வாழை இலையை பாருங்கள். என்ன அகலம் இருக்குது பாருங்கள் இந்த இலை. ரசக்கதலி வாழை கதலி. இந்த மாதிரி உங்களுக்கும் வாழையில் நல்ல வளர்ச்சி, இலைகள் நல்லா குருத்து நீட்டாக அகலமாக வேண்டுமென்றால் தொடர்பு கொள்ளுங்கள். என் பேர் சுரேஷ். என்னோடய தொலைபேசி எண் 9066561202. நன்றி, வணக்கம்.